எனக்கு பிரியமான அன்பு மக்களே, நாம் கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் என்று கூறிக்கொள்கின்றோம், நல்லதுதான். ஆனால் கோயிலுக்கு செல்லும் பொழுது பைபிளை கொண்டு செல்ல வெட்கப்படுகின்றோம். பிற சபையை சார்ந்தவர்களை பாருங்கள், எல்லோரும் ஒவ்வொரு பைபிளை எடுத்துக்கொண்டு கோயிலுக்கு செல்கின்றார்கள். நாம் என்ன நினைக்கின்றோம்? ஞாயிற்றுக்கிழமை பூசையை பார்த்தால் போதும், எல்லாம் சரியாகிவிடும் என்று. அல்லவே அல்ல. மக்களே, பைபிள் என்றால் என்ன? அது கடவுளின் வார்த்தை. It is a word of God, living document. வாழ்வு தரும் வார்த்தையெல்லாம் அதில் உள்ளன. ஏனென்றால் ஆதியிலே வார்த்தை தான் இருந்தது, அது கடவுளிடம் இருந்தது. ஆக நாம் பைபிளை வாசிக்கும் பொழுது நாம் கடவுளிடம் உரையாடுகின்றோம் என்றுதான் அர்த்தம். ஆக பைபிளை நாம் கையில் வைத்துக்கொண்டு எங்கும் சென்றால் கடவுள் உங்களோடு இருக்கின்றார், என்னோடு இருக்கின்றார், உன்னோடு இருக்கின்றார் என்ற ஒரு உணர்வு வரும். அப்பொழுது நீ பாதுகாப்பாக உணர்வாய். நான் பாதுகாப்பாக இருக்கின்றேன், ஏனென்றால் கடவுள் என்னுடன், உயிருள்ள தேவன் என்னுடன் இருக்கின்றார் என்ற ஒரு உணர்வு வரும். பிற சபையை சார்ந்தவர்கள் வெளியூருக்கு சென்றாலும் பைபிளை தவறாமல் அவர்களது பைக்குள் அல்லது they will keep it in the bag, அதாவது எப்பொழுதும் அது அவர்களுடன் இருக்கும். ஏனென்றால் நீங்கள் ஒரு சமயம் ஏதாவது பிரச்சனை வந்ததோ அல்லது சோர்வாகி இருக்கின்றீர்களோ என்றால் உடனே பைபிளை எடுத்து வாசியுங்கள். அதில் உங்களுக்கு சக்தி கிடைக்கும், பலம் கிடைக்கும், தைரியம் கிடைக்கும், பயம் எல்லாம் போய்விடும். ஆக பயம் எல்லாம் நீங்கி நல்ல வாழ்வு வாழ நாம் தினந்தோறும் பைபிளை, அதாவது விவிலியத்தை வாசிக்க வேண்டும். ஆக பைபிள் எவ்வளவு முக்கியமானது என்பதை பாருங்கள். நீங்கள் எப்பொழுதெல்லாம் பைபிளை வாசிக்கின்றீர்களோ நீங்கள் கடவுளிடம் பேசுகின்றீர்கள், கடவுள் உங்களிடம் பேசுகின்றார். ஆக உங்களது அன்றாட பிரச்சனையை நீங்கள் கடவுளிடம் தெரிவிக்கலாம். அவர் நம்மை படைத்தவர், நமக்கு எல்லா நன்மைகளையும் தருவார் என்ற எண்ணத்தில் வாழ்வோம் மக்களே.